வணக்கம் பாலமுருகன். வாரியத்திலேயே வாரியம் கேடுகட்ட வாரியம் ஒன்று இருக்கு. அது என்ன வாரியம் தெரியுமா? அதுதான் சனாதன தர்ம வாரியம். சனாதன தர்மத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சார அம்சங்களை பாதுகாத்து மேம்படுத்தும் நோக்கில் சனாதன தர்ம வாரியம் என்ற ஒன்றை உடனடியாக உருவாக்க வேண்டும் என்று ஆந்திர பிரதேச துணை முதலமைச்சரும் ஜனசேனா தலைவருமான பவன் கல்யாண் திருவாய் மலர்ந்துள்ளார். குறிப்பா திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஏற்பட்டதாக கூறும் குளறுபடிகள் கூறும் குளறுபடிகளா அவன் ஒட்டு மொத்தமா ஆட்டையா போட்டுட்டு போயிருக்கான். இல்ல போலி நெய்யை வச்சு ஊறுப்பட்ட கு குடியை கெடுத்திருக்கிறான். திருட்டுக்கு மேல திருட்டு, மொல்ல மாதிரித்தனத்துக்கு மேல மொல்ல மாதிரித்தனம் எல்லாம் பண்ணி ப்ரூஃப் ஆகி எல்லாம் இப்போ சிபிஐ கோர்ட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆள் எப்ப நிதானம் தெளிஞ்சு கண்ணு முழிச்சாருதுல கூறுமா கூறும் குளறுபடிகள் கூறும் மற்றும் புனித இழப்பு. எங்க வந்து அடிக்கிறாங்க பாத்தீங்களா? இவனுக்கு என்ன வேணாலும் ஒழுசத்தனத்தை பண்ணுவானுங்க, ஆனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டாவது, டெமோக்ரஸி மேல அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. இங்க இருக்கிறது வந்துட்டு டெமோக்ரஸிக்கு பதிலா பிராமினோகிரசி. அங்க பார்ப்பான் பண்ணையம் தான், பார்ப்பான் என்ன வேணாலும் செய்வான், யாரும் எதுவும் கேட்கக்கூடாதுங்கிற ரேஞ்சில் இங்க என்ன உண்டாயிருச்சான்? புனித இழப்பு உண்டாயிருச்சான் இவங்களுக்கு. அதை சுட்டிக்காட்டி மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கோடிக்கணக்கான பக்தர்களோட உணர்வுல ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியில திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாகவும், குறிப்பா அங்கு வழங்கப்படும் பிரசாதமான லட்டில் மாட்டு கொழுப்பு இருந்ததாகவும் புகார்கள் எழுந்தன. இப்ப இவனுக்கு லட்டுனாலே அங்க ஒரு பிரச்சனை, போலி நெய், இவன் என்னத்தை கிளப்பி விடுறான், மாட்டு கொழுப்பு. இவனுக்கு அட்ராசிட்டி தாங்கவே முடியல. இதுல நம்ம மக்கள் எந்த அளவுக்கு மடையங்களாகவும் முட்டாளாகவும் மாங்கா மடையங்களா வடிகட்டின முட்டாளாகவும் இருக்காங்கிற காரணத்துக்காக தான் இவனுங்கெல்லாம் இப்ப நம்ம கிட்ட வந்து இவ்வளவு தூரம் கேம் விளையாடிட்டு இருக்கானுங்க. அங்க நிக்கிறது ஒரு ஒரு புத்தர் சிலை, அது ஒரு கல் பொம்மை. அந்த பொம்மையை பாக்குறதுனால நமக்கு தான் காசு நஷ்டம் அப்படின்னு அறிவுக்கு வித்திட்டவன் யோசிக்கிறவன் எவனாவது அங்க போவானா? மல்லா மாட்டு மண்டைங்க மாதிரி எல்லாம் கொண்டுட்டு போய் அங்க காசை கொட்டவும் அவன் யாருக்கிட்ட விளையாடுறானா, நம்மளுடைய உயிர் மீது விளையாண்டுகிட்டு இருக்கிறான். அதை வச்சு அவன் கேடுகெட்ட அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில புகார்கள் எழுந்துச்சான். இந்த நாடு முழுவதும் உள்ள இந்து பக்தர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திச்சான். ஆமாடா, பெரும் பரபரப்பை தான் ஏற்படுத்தும். அங்க உண்மையிலேயே தெய்வம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அங்க செவுல்ல நாலு சாத்தி சாத்தி இந்த பாப்பாங்களை என்னடா திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, என் பேரை சொல்லி இவ்வளவு பெரிய ஆட்டையை போட்டுட்டு இருக்கீங்க சொல்லி கேட்குமா கேட்காதா? அங்க பார்ப்பான் யாருக்கு பட்டநாம சாத்தி இருக்கிறான்? அங்க இருக்கக்கூடிய திருப்பதிக்கே பட்டநாம சாத்திட்டு அதை சாத்தி வச்சுட்டு இங்க கீழே நின்றுட்டு இவனுக்கு அடிக்கக்கூடிய இந்த கூத்து இருக்கு பாத்தீங்களா, யாரும் கேட்பார் இல்லைங்கிற ரேஞ்சில தான் இருக்கு. ஆனாலும் இங்க என்ன என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெமோக்ரஸி, நீதி அப்படின்னு ஒண்ணு இங்க இருக்கு. அதன் அடிப்படையில அவனுக்கு கொஞ்சம் தனது வாளை சுருட்ட வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறானுங்க. அதன் அடிப்படையில இந்து மக்கள், இந்து பக்தர்கள் மீது பெரிய பரபரப்பை உண்டு பண்ணி விட்டுருச்சான். இந்த சூழலை சுட்டிக்காட்டிய பவன் கல்யாண், திருப்பதி ஏழுமலையான் கோயில் உலகெங்கிலும் உள்ள இந்துக்களுக்கு ஒரு புனித ஆன்மீக ஸ்தலம் மட்டுமல்ல, அது ஒரு புனிதமான ஸ்தலம் என்று குறிப்பிட்டார். புனிதம் எங்க வந்து உட்காருது பாத்தீங்களா? பவன் கல்யாண் தனது ட்விட்டர் பக்கத்தில் தனது இது தொடர்பாக விரிவான பதிவுகளை வெளியிட்டார். அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பன்னாட்டளவில் இருக்கும் இந்துக்களுக்கு திருமலை வெறும் யாத்திரை ஸ்தலம் மட்டுமல்ல, அது ஒரு புனிதமான ஆன்மீக தலம். திருமலை லட்டு வெறும் இனிப்பு மட்டுமல்ல, அது நமது நம்பிக்கையை குறி குறிக்கும் ஒரு பகிரப்பட்ட உணர்வா. ஏண்டா உங்களுடைய லட்டு வெறும் இனிப்பு மட்டும் இல்ல, நம்பிக்கையை பகிரப்படும் உணர்வு. அதில் தாண்டா நீங்க வந்துட்டு எல்லா என்னென்னலாம் சித்து விளையாட்டு விளையாட முடியுமோ அவ்வளோத்தையும் நீங்க அதில் தாண்டா விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக ரெண்டரை கோடி பக்தர்கள் திருமலைக்கு வர்றாங்க. சனாதானத்தை பகிர் சனாதானத்தை பின்பற்றும் மக்களின் உணர்வுகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் கேள்விக்குள்ளாக்கும் போது அது கோடிக்கணக்கான மக்களின் பக்தியையும் சிதைக்கிறதா. இவங்களை இந்த இடத்துல சனாதானத்துக்கு உனக்கு ஒழுங்கு மரியாதை உனக்கு விளக்கம் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏண்டா சனாதானம்னா என்னடா? முதல்ல பவன் கல்யாணுக்கு கொஞ்சமாவது அவனுக்கு கொஞ்சமாவது அவனுக்கு மண்டையில மூளைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா சனாதானத்துக்கு முதல்ல விளக்கணும். சனாதானம்னா பக்தியினால் ஊழியம் செய்கின்றவன், போரில் புறமுதுகு ஓடியவனை பிடித்து கொண்டு வந்து அடிமையாக பண்ணை சேவகம் செய்கின்றவன், விபச்சாரி மகன், சூத்திரன், பார்ப்பானுக்கு எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் அடிமை உத்தியோகம் பண்றவன்னு நீ எழுதி வைப்ப. அதை வந்துட்டு நாங்க ஃபாலோ பண்ணணும். அது உங்க மனசு புண்படுது. எவனுக்குடா புண்படுத்தும்? புண்படும் சூத்திரனுக்கு புண்படுமா? உன் பாஷையில் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்களா இருக்கக்கூடிய மக்களுக்கு புண்படுமா? பார்ப்பானுக்கு புண்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆளாளுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுகளும் அறிவு சார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இவன் என்ன பேசுற பேச்சே தப்பா இருக்கே, அவன் இவன் சும்மா உட்காந்துக்குவானா, நம்மளை வேலை செய்வானா, நம்ம சம்பாதிக்கக்கூடிய காசை வந்து அவன்கிட்ட கொடுத்துடணுமா, இது தப்பா இருக்கே இந்த லாஜிக்குன்னு வளைந்திருக்கக்கூடிய முதுகையை நிமிர்த்தியவர் தந்தை பெரியார். கூர்மையான அறிவை கொண்டு இவனே உன் குடியை கெடுக்க வந்த பார்ப்பான், இவன் தமிழர்கள் மீது உன் நலனின் மீது எப்போதுமே அவனுக்கு சுத்தமான நம்பிக்கை கிடையாது, உன்னை எப்போதும் ஆர்ப்பான்.
உன் நலனில் அக்கறை உள்ளது போல் பார்ப்பான், ஆனால் எப்போதும் கெடுதல் நினைக்க பார்ப்பான். பாரதிதாசன் பார்ப்பானை வச்சு மிகப்பெரிய பாட்டை எழுதியிருக்கிறாரு. அந்த மாதிரி திருட்டு பசங்க இவங்க, இவங்களை நம்பக்கூடாதுன்னு சொல்லி நூறு வருஷமா இங்கே மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணியிருந்த விளைவாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் அறிவு சார்ந்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதன் அடிப்படையில் இவங்களுக்கு மனம் சிதைக்கப்பட்டது, புண்பட்டுருச்சு. மத சார்பின்மை எப்போதும் இருவழி பாதையாக இருக்க வேண்டும். நமது நம்பிக்கையும் பாதுகாப்பும் மரியாதை அவசியம். உன்னுடைய நம்பிக்கை கேடுகட்ட நம்பிக்கை, அதுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? என்னுடைய நம்பிக்கை கேடுகட்ட நம்பிக்கையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏத்துக்குவியா? டெமோக்ரஸி அப்படிதான் சொல்லியிருக்கா? உன்னுடைய மத சார்பின்மை அப்படிதான் சொல்லியிருக்கா? ஆ அப்படின்னு கேள்வி கேட்பானா மாட்டானா? அதனால இவர் நம்பிக்கை பாதுகாப்பும் மரியாதையும் அவசியமா, அதை சமரசம் செய்ய முடியாதான். ஏன்டா நீங்க சமரசம் செஞ்சுக்க மாட்டீங்க? ஏன்னா பார்ப்பான் பண்ணையம் இல்ல, அங்க எல்லா இடத்துலயும் நீங்க வந்து உட்காந்துக்குவீங்க, அங்க நாங்களும் வந்து உட்காந்துக்கோம்னா கேள்வி கேட்டோம்னா அது உனக்கு பிடிக்காது, அது உனக்கு சமரசம் செய்ய முடியாது, அப்படித்தானே? அந்த ரேஞ்சில் இவனுங்க இங்க பேசுற நிர்வாகத்தின் செயல்பாடுகள் திருமலையின் புனிதத்தன்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது குற்றம் சாட்டிய பவன் கல்யாண். தற்போதைய தேவஸ்தான வாரியம் இதனை பெரிய பாடமாக கொள்ள வேண்டும். பெரிய பாடமாக கொள்வீங்க. ஏண்டா நீங்க பண்ணிருக்க என்ன வேணா ஆட்டையை போடுவீங்க, திருட்டுத்தனம் பண்ணுவீங்க, நீதியின் முன்னால வந்து நீங்க நிக்க மாட்டீங்க. ஆனா நாங்க ஏதாவது தப்பு சண்டா பண்ணிட்டோம்னா உடனே பிடிச்சி ஜெயில போட்டுருவீங்க. உங்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்து இருந்துச்சுன்னா பாடமா எடுத்துக்குவீங்க. பார்ப்பான் கொலை செய்து விட்டால் அவனை சிகை சேதம் செய்ய வேண்டும். அதே கொலையை சூத்திரன் செய்து விட்டால் அவனை சிறை சேதம் செய்து வேண்டும். மண்டையை கழட்டிடணுங்கிறான் சூத்திரனுக்கு. ஆனா பார்ப்பானுக்கு மொட்டை அடிச்சு விட்டு பசுவை தானமாக கொடுத்து ஊர் எல்லையில கொண்டு விட்டு வந்துடணுமா? எப்படி இருக்கு உனக்கு இவருடைய மனுநீதி? திரு திருப்பதி தேவஸ்தான வாரியம் தொடங்கி ஊழியர்கள், ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் இதை ஒரு வேலையாக பார்க்காமல் லட்சக்கணக்கான சனாதன இந்துக்களுக்கு தெய்வீக சேவை செய்யும் ஒரு புனிதமான வாய்ப்பாக பார்க்க வேண்டும். சம்பளம் கொடுக்காம வச்சு பாருடா, சம்பளமே கொடுக்காம வச்சுப்பாரு, உன் புனிதத்தை கொண்டு போய் எங்க போடுவாங்கன்னு அவங்களுக்கு உன் கண்ணு முன்னாடி போடுவாங்க. எல்லாம் பேமெண்ட் அடிக்கிறது, எல்லாம் வைர நகை. திருமலை நாயக்கர் கொடுத்த ஃபண்ட் நகையெல்லாம் எப்படி ஆட்டையை போட்டீங்க இன்னைக்கு வரைக்கும் பதில் இருக்கா? இனி நிதி தரக்க நிதி தரக்கட்டுப்பாடு, தணிக்கை, நன்கொடையின் அனைத்து செயல்பாடுகளும் முழுமையான வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும். அப்போ பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுல்ல. நிதி, தரக்கட்டுப்பாடு, தணிக்கைகள், நன்கொடைகள் அனைத்தும் செயல்பாடு முழுமையான. அப்ப இது நாள் வரைக்கும் இவனுக்கு அடிச்சிருக்கக்கூடிய கொள்ளை இருக்கு தெரியுமா? அந்த கொள்ளைக்கு கணக்கு நாம கேட்கணுமா அல்லது வேண்டாமா? அந்த கணக்கெல்லாம் நீ அப்படியே விட்டுரு, செல்லமா தட்டி கொடுத்துட்டு போனது போகட்டும், இனிமே எல்லாத்தையுமே சரியா வச்சுக்குவோம். எவ்வளவு கல் முதலாளிகிட்ட, உலகத்திலேயே கல் முதலாளியா இருக்கக்கூடிய இந்த திருப்பதி கிட்ட எத்தனை கோடி ரூபாய் இருக்கு. ஆனா இவன் என்ன சொல்றான், போனது போகட்டும், இனிமே வந்து இருக்கிறத நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்குவோம். திருப்பதி கோவில் கோவிலை பற்றி ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் கூறுவதை பார்க்கும்போது ஏராளமான குளறுபடி, மோசடி கொடிகட்டி பறப்பதை அறிய முடிகிறது.
இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. திருப்பலியான ஒரு நாம கடவுள். அந்த கோயிலுக்கு உள்ளவர்களை ஏழுமலையானுக்கு நாம சாத்திட்டாங்க. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாலையிட்ட மாலை முரசு நாளேட்டில் என் தலைப்பு செய்தி என்ன தெரியுமா போட்டிருக்கிறாங்க? ஏழுமலையானுக்கு சொந்தமான கோடிக்கணக்கான நகைகள் மோசடி, தங்கமெல்லாம் பூசப்பட்டு செப்பு நகைகளை வைத்துவிட்டு ஒரிஜினல் நகைகளை களவாடிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க கும்பல்கள். ஏழுமலையான் பணயம் பொறுத்த டாலர்களை விற்பனை செய்வது பெரும் மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற கட்டுரையை வந்து விடுதலை வந்துட்டு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுதிச்சு. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, திருப்பதியில உபச்சாரிகள் எண்ணிக்கை அதிகம், அதனால் எய்ட்ஸ் நோய் அதிகம் பரவுகிறது என்று சொன்னவர் ஆந்திர மாநிலம் எய்ட்ஸ் தடுப்பு இயக்குநராக இயக்குநரான ஆர் பி சந்திரவதன். என்னைக்கு சொல்லியிருக்காரு? இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுல. இவங்க கூத்து இப்படி இருக்கும்போது புனிதத்தை காப்பாத்துறாங்களாம். ஏழுமலையான் சக்தியோ சக்தி, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தம் என்று விளம்பரம் செய்வதில் மட்டும் குறைச்சல் இல்லை. ஆனால் அங்கு நடப்பது எல்லாம் இதற்கு நேர்மாறு. பக்திக்கும் ஒழுக்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று கிருபானந்த வாரியார் கூறுவதற்கு எவனாவது ஒருத்தன் பதில் சொல்லியிருக்கான இது வரைக்கும்? பக்தி என்பது ஒரு ஃபேஷனாகவும் வணிகமயமாகவும் ஆகிவிட்டது என்று மறைந்த காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி ஒப்புக்கொண்டதையும் திருப்பதி சம்பவத்தோடு நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். ஏழுமலையானால் இவற்றையெல்லாம் ஏன் தடுக்க முடியவில்லை? ஏனென்றால் அது கல் அப்படிங்கிறது பக்தனுக்கும் தெரியும், அங்க நின்று மணி அடிச்சுட்டு இருக்கக்கூடிய பார்ப்பானுக்கும் தெரியும். ஆனா புத்தி ஏன் நமக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறது மட்டும்தான் தெரியல. எல்லா தமிழனுக்கும் எல்லா மனிதனுக்கும் புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது பார்ப்பான் தன்னால மம்முட்டியை கையில எடுப்பான். அது வரைக்கும் அவனுடைய பண்ணையம் இங்க எவனுமே கேட்க முடியாத அளவுல தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இவனுக்கு அடிக்கக்கூடிய இன்னைக்கு இந்த பவன் கல்யாண் சொல்லியிருக்கக்கூடிய திருவாய் மலர்ந்திருக்கக்கூடிய அறிக்கை.